குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் மேதாஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமஹ. குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி கண்ணன். இது பக்தி நேரம். மற்றும் ஒரு சுவையான ஆன்மீக தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மீண்டும் அற்புதமான குருவின் அனுகிரகம். தட்சிணாமூர்த்தி சனந்த சனகர் கீழே தவமிருக்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் தவமிருக்க, தட்சிணாமூர்த்தி பகவான் நமக்கெல்லாம் யோக நிலையிலே ஞானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த தட்சிணாமூர்த்தி என்பவர் யார்? ஈஸ்வரனின் அம்சம், சிவபெருமானின் அறுபத்தி நான்கு முகூர்த்தங்களில் ஒருவர் முக்கியமான முகூர்த்தமாக கருதப்படும் பகவான் நமது யோக குரு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை வணங்குவதன் மூலம் அளப்பரிய ஞானத்தை நமக்கு வாழ்வில் கிடைக்கும். மோன நிஷ்டையிலே எந்த விதமான சலனமும் இன்றி மனத்தை ஒருமுகப்படுத்தி, அந்த ஒருமுகப்படுத்துதல் மூலம் கிடைக்கும் அமைதியின் மூலமாக, அந்த தியானத்தின் மூலமாக தட்சிணாமூர்த்தியின் பேரருளை நாம் எல்லோரும் அடைவோமாக. இந்த தட்சிணாமூர்த்தி என்பவர்தான் நமக்கு வாழ்க்கையிலே இருக்கின்ற சிரமங்கள், நமக்கு இந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அனைத்தையும் நீக்கச் செய்யும் அற்புதமான ஒரு தெய்வம். எப்படி என்று கேட்கிறீர்களா? தியானம், யோகா. இன்றைக்கி எல்லாம் ஃபேஷனாக சொல்கிற வார்த்தை அது. ஆ யோகா படிக்கிறேன், யோகா படிக்கிறேன். அதெல்லாம் அந்த காலத்திலேயே தியானம் மூலமாக அனைத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டார்கள். இருந்தாலும் நல்லதை யார் செய்தாலும் அவர்களுக்கு நாம் ஒரு நற்சான்றிதை வழங்கிவிடலாம். இந்த தியானம் என்பது இறைவனிடம் நம்மை நாம் கொடுக்கும் அளப்பரிய பக்தி தான் இந்த தியானம்.
நம்மை முழுமையாக அவனிடம் அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய உடல், பொருள், ஆவி, நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய தேகம் அனைத்தையும் இறைவனிடம் கொடுத்து இறைவனின் பரிபூர்ணமான அந்த அருள் என்னும் பேரமுதனை நாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மனோலயம்தான் இந்த தியானம். இந்த தியானத்தின் மூலமாக வாழ்க்கையில் என்னென்ன பேரின்பங்களை அனுபவிக்கலாம் என்பதை நான் சொல்கிறேன். காலையில் எழுகிறோம். எழுந்து பல் துலக்கிவிட்டு நல்ல நீராடி நல்ல ஒரு நல்ல ஆழ்நிலை தியானத்தோடு இறைவன் முன் அமர்ந்து உங்களுக்கு பிடித்தமானது யா யாராக வேணா இருக்கலாம். விநாயகர், முருகன், லக்ஷ்மி, மாரியம்மன், ஐயப்பன், பெருமாள், சிவன், யாராக வேணா இருக்கட்டும். ஒரு தெய்வத்தை நினைத்து அந்த தெய்வத்தை கண்மூடி குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை உங்கள் விரல்களை இது பாருங்கள், இப்படி ஆரம்பிங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. இந்த நான்கு விரல்களில் இதோ இருக்கும் இந்த மூன்று காலத்துலையும் சேர்த்தா பன்னெண்டு. இது பன்னெண்டு முறை. இது இது மாதிரி ஒன்பது தடவை, பன்னிரெண்டு தடவை, பன்னிரெண்டு இன்டு ஒன்பது, நூற்று எட்டு முறை உங்களுக்கு பிடித்த தெய்வத்தின், வியாழக்கிழமையாக இருப்பதால் நான் சொல்வேன், உங்களுக்கு பிடித்த குரு எடுத்துக்கொள்ளுங்கள், சாய்பாபா, சத்குரு சாய்பாபா. சத்குரு சாய்பாபா மாதா பிதா குரு தெய்வம், குருமார்களில் முக்கியமானவர். ராகவேந்திர பற்றிலாம் நம்ம வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். நிறைய குருமார்கள் நம்மை வழிநடத்திருக்கிறார்கள். அந்த வகையில் சாய்பாபா எடுத்துக்கொள்ளும். சத்குரு சாய்நாதாய நம. ஓம் சத்குரு சாய்நாதாய நமஹ. இல்லைனா ஓம் சத்குரு சாய்நாதா போற்றி, ஓம் சத்குரு சாய்நாதா போற்றி. இப்படி மனதிற்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை ஆழ்நிலை தியானமாக கண்ணை மூடிக்கொண்டு வேறெங்கும் மனம் செல்லவே கூடாது. சில பேர் கண்ணு முன்ன இல்லை, பத்து மணிக்கு ராமசாமி வர சொல்கிறேங்க, பத்தரை மணிக்கு கிருஷ்ணன் வருவான், பதினொன்றரை மணிக்கு அங்கே போகணும், பன்னெண்டரை மணிக்கு ஐயோ டெய்லர் கடைக்கு போகணுமே வாங்கிறதுக்கு, இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது.
கண்ணை மூடிக்கொண்டு எந்த விதமான அந்த அந்த ஐந்து நிமிடம் எட்டு நிமிடம் இந்த நூற்றி எட்டு அக்ஷரங்கள் நீங்கள் சொல்ல, இப்போ பிள்ளையாரே எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை சும்மா கணபதி, ஃபஸ்ட்டு கணபதி தான். இப்போது ஓம் கம் கணபதையே போற்றி, ஓம் கம் கணபதையே போற்றி, ஓம் முழுக்க முழுக்க கணபதி தேவனிடம் உங்களது மனம், ஆத்மா, உடல், பொருள், ஆவி இவை மூன்றையும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த நூற்றி எட்டு முறை அக்ஷரத்தை நீங்கள் ஜபிக்கும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது, உங்களை அறியாமல் நீங்கள் உங்கள் உடம்பில் ஏற்படும் மாற்றங்கள், உங்கள் மனதில் ஏற்படும் அந்த அமைதி, அந்த தீர்க்கம், அந்த ஞானம், அந்த தெளிவு எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக உணர்வீர்கள். இங்கிலீஷில் வந்து each by each day you will realise when you do this meditation. இந்த தியானத்தில் மட்டும்தான் அது கிடைக்கும். தியானம் பண்ணும்போது உடம்பில் உள்ள சப்த நாடி நரம்புகள் எல்லாம் அடங்கி உங்களது மனம் only will be focused on God. உங்களது மனம் இறைவனிடம் மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயும் மனசு அலையே பாயாது. சபரிமலைக்கு எப்படி மாலை போட்டு நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து ஐயப்பனிடம் நம்மளது மனதை லயிக்கிறோமோ, அதே போன்று டெய்லி தியானம் செய்வதன் மூலம், அதுவும் இந்த வியாழக்கிழமை குருமார்களை நினைத்து கொண்டு, நம்முடைய தட்சிணாமூர்த்தியை நினைத்து கொண்டு தியானம் செய்ய ஆரம்பிங்கள். நூற்றி எட்டு முறை. விடுமுறை நாளாக இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஏற்றிக்கோங்க, பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. உலகம் உங்கள்கிட்ட இல்லைங்க. பத்து நிமிஷம் உங்கள் செல்ஃபோன் செல்ஃபோன் தூரக்க போட்டுடணும். எவ்வளோ பெரிய காலம் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையே போகிற காலம் இருந்தாலும் சரி, விட்டுருங்க. அதெல்லாம் நடக்காது. அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல காரியம் சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு கெட்ட சகுனம் உங்களுக்கு வரவே வராது. இல்லைன்னா வீட்டில் யாராவது ஆன்சர் பண்ண சொல்லுங்கள், இல்லைங்க அவர் மெடிடேஷன் பண்ணிகிட்ருக்காருங்க, அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவரே கூப்பிடுவார், ஃபினிஷ். எக்காரணம் கொண்டும் ஃபோன் எடுத்து யார்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. அந்த ஐந்து நிமிடம் நூற்றி எட்டு அக்ஷரம் முடியும் வரை இறைவனிடம் மட்டும்தான் நீங்கள் பேச வேண்டும். கடவுளோட ஐ டு ஐ கான்டாக்ட், கண்ணை மூடிக்கொண்டு எந்த தெய்வத்தை நீங்கள் நூற்றி எட்டு பீஜாட்சர மந்திரத்தை கூப்பிடுகிறீர்களோ அந்த நூற்றி எட்டு முறை கூப்பிடும் பொழுது அந்த பகவான் மட்டும்தான் உங்கள் கண் முன் தெரிய வேண்டும். வேறு எதுவும் வரக்கூடாது, எந்த சிந்தனையும் வரக்கூடாது. ஐயோ நாளைக்கு இசிஎஸ் வரும், நாளைக்கு இஎம்ஐ கட்டணும், சாயங்காலம் பேங்க்கில் இந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த அக்கௌண்ட் போடணும், அதெல்லாம் வரவே கூடாது மைண்டில்.
அப்படி தியானம் செய்து உயர்நிலையை அடைய வேண்டும். அதுதாங்க மகத்துவம். தியானத்தின் மகத்துவம் என்னன்னா செல்ஃப் ரியலைசேஷன், செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல், இதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே நினச்சாலும் உங்களுடைய மைண்டு டைவர்ஷனுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை ரெகுலர் ஆகிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் இந்த சின்ன சின்ன ஆசைகள் இதெல்லாம் போயிடும் உங்களுக்கு. நான் சின்ன சின்ன ஆசைன்றது வந்து நீங்கள் குடும்பத்துக்கு கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத பற்றுதல் சில மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் உங்களை விட்டு போயிடும். உங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து அப்படி ஜம்முன்னு ஒரு ஒரு வேலையில் அப்படி உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஹையர் அஃபிஷியல் சொல்லுவான், ஆ வீரமணி எனக்கு அந்த ப்ரோக்ராம் நாளைக்கு முடிச்சு விட்ருங்க, ரொம்ப முக்கியம். டக்கு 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 முன்னாடி உட்காந்து உங்கள் நீங்கள் தியானம் பண்ணுற அந்த ஃபோர்ஸ் இருக்குது பாருங்கள், உங்கள் மைண்டு தரக்கூடிய அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டை டக்கு டக்குன்னு சல்லு சல்லுன்னு வச்சு கொடுப்பீங்க. அப்புறம் வேறு என்ன, what is next அப்படின்னு கேட்பீங்க. அதுதான் தியானத்தோட பவர். உங்களுடைய மூளையின் உந்துதல் சக்தியை அதிகரித்து, உங்களுடைய ஞானத்தின் தன்மையை அதிகரித்து, அந்த அளவு சும்மா எப்படி ஃப்ரெஷ்ஷாக சர்வீஸ் பண்ண இன்ஜின் மாதிரி வருவீங்க திருப்பி. இது வாழ்க்கையே, இந்த உடம்பே ஒரு இன்ஜின் தானேங்க, வெஹிக்கிள் தான் அது. நல்லா சர்வீஸ் பண்ணி ஆயில் பண்ணி வந்தால் எப்படி இருக்கும் வண்டி, அந்த மாதிரி தியானம் பண்ணுறது. எல்லா பேட் வைப்ரேஷனும் வெளியே போயிடும், கோபம் கூவம் துராங்காரம் எல்லாம் வெளியே போயிடும். உங்களை அறியாமல் உங்கள் ஃபேஸில் ஒரு தேஜஸ் வரும் பாருங்கள். அதுதான் அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் முக்கியமான ஒரு சமாச்சாரம். அதற்காகத்தான் இந்த தியான நெறிமுறையை ஒழுங்குபடுத்தத்தான் வியாழக்கிழமை குருமார்களை கடவுள் படைத்துள்ளார்கள். யாரெல்லாம் குருமார்கள்? சத்குரு சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, எண்ணற்ற மகான்கள், Maha Periyava, காஞ்சி பெரியவர், ரமண மகரிஷி, சேஷாதிரி மகரிஷி, விசிறி சாமியார், எத்தனை பேர் சொல்லுங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஆழ்வார் பெருமக்கள், முனிவர்கள், ரிஷிகள், இத்தனை பேரை இறைவன் படைத்ததற்கான காரணம் நமக்கென்று ஒரு குரு ஒருவரை நம்ம ஸ்தாபித்து அவர்கள் வழிகாட்டுதல் மூலம் நடக்க இந்த வியாழக்கிழமை குருமார்கள் சொல்லிக் கொடுத்த அந்த அறிவுரையை ஏற்று அதை நெறிப்படுத்துவதன் மூலம் வாழ்க்கை சீராக அமையும் என்பதுதான் ஆன்றோர் வாக்கு. இதைத்தான் நம்ம பண்ண வேண்டும். வேற என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்?
ஸோ இதுக்கு நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள இந்த சுய ஒழுக்கம், இந்த சுய கட்டுப்பாடு, இதெல்லாம் நம்மில் மேலோங்கி வளர தியானம் வந்து ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இந்த தியானம் கோபத்தை குறைக்கும். கோபத்தை பாதி குறைச்சாலே உங்களுக்கு பிபி போயிடும், சுகர் போயிடும், எல்லாம் போயிடும், இருக்கிற வியாதிலாம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதுதான் தியானத்தின் வலிமை. இதை நம்ம உள்ளூரில் சொன்னால் ஒத்துக்க மாட்டான். வெள்ளைக்காரன் வந்து யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சிருக்கான், ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் தியானம் பண்ணவங்க லைஃப் ஸ்பேம் வந்து பத்து வருஷம் ஏறுது. அவன் சொன்னான்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம ஆளுங்களாம், பா ஆமாம் உண்மைப்பா, அமெரிக்காவில் போட்டிருக்கான்ப்பா, கம்போடியா பல்கலைக்கழகத்தில் சொல்லியிருக்காங்க, ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடம் இரவு பத்து மணி நேரம் தூங்குறவங்க வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா வாழறாங்க அப்படின்னு. டேய், அதை தாண்டா எங்கள் ஊரில் தியானம்னு சொன்னோம் நாங்கள், மெடிடேஷன் பண்ணுறப்ப அவர் நீங்கள் தூக்கன்றீங்க, நாங்கள் தியானன்றோம்டா. தியானம் பண்ணுறதுல எங்களுக்கு இன்னொரு புண்ணியமும் இருக்குது, இறைவனை சிந்திக்கிறோம். அதனால் தூக்கத்தில் என்ன பண்ணுவோம், நல்லா கொரட்டை விட்டு தூங்குறது, அது வந்து இதுவா பரீட்சார்த்த முறை? அது இல்லை, அது விஞ்ஞானம், சயின்ஸ். நான் சொல்கிறது மெய்ஞானம், நீங்கள் சொல்கிறது பேர் நித்திரை, தூக்கம். நான் சொல்வது தியானம், இறைவனோடு நம்மை கொண்டு சேர்த்தல். அப்பேற்பட்ட குரு ஒருவரை தேடிக்கொள்ளுங்கள். சத்குரு சாய்பாபாவாகட்டும், ரமண மகரிஷியாகட்டும், அறுபத்தி மூன்று நாயன்மார்களாகட்டும், ஆழ்வார் பெருமக்களாகட்டும், காஞ்சி பெரியவராகட்டும், ராகவேந்திர சுவாமி ஆகட்டும், இவர்களெல்லாம் இறைவனின் தேவதூதர்கள், கடவுளிடமிருந்து கடவுளால் படைக்கப்பட்ட ஜீவராசிகள், நமக்காக கடவுளிடம் வேண்டுபவர்கள். பகவத்கீதை தானே சொல்றது, கர்மண்யே வாதிகர்த்தே மாபலேஷு கத, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நம்மளுடைய கடமை என்ன? மாதா பிதா குரு தெய்வம். ஃபஸ்ட்டு அம்மா அப்பா இவங்களை வணங்கணும், அடுத்தது குருவை வணங்கணும். இவங்க மூணு பேரை கரெக்டாக நம்ம வச்சுனாலே நான் சொன்ன மாதிரி தெய்வம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வந்து உக்காந்துரும். அப்பேற்பட்ட அந்த வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியின் மனம் குளிர யோக நிலையிலே நாமும் தியானம் செய்து தட்சிணாமூர்த்தியின் அருளை பெற வேண்டும். இந்த தட்சிணாமூர்த்தி வந்து மனசுக்கு ஒண்டி அமைதியை தர மாட்டாருங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவனுக்கும் அமைதியை கொடுப்பார். நம்மக்கிட்ட வந்து ஏன்டா வந்து ஏழையை கூட்டுற அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி பேட் வைப்ரேஷன் நம்மக்கிட்ட வரவே வராது. எப்படி தெரியுமா, வந்தாலும் நம்ம வந்து அவன் மனம் கோணம் அப்படியே அவனை திருப்பி அனுப்புகிற மாதிரி நமக்கு ஒரு வழியை நமக்கு ஒரு சொல்லிக் கொடுப்பார். ஆ என்னப்பா நல்லா இருக்கியாப்பா, வரும்போதே நமக்கு அவன் அந்த என்ட்ரன்ஸில் வரான்னு தெரியும். நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோப்பா கடவுள் புண்ணியத்தில் ஒரு இடம் நல்லாயிருக்கு, நீ நல்லா இருக்கியாப்பா, சரிப்பா எனக்கு முக்கியமாக போகணும், நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கிளம்பிடுவோம். இதுதான் வாழ்க்கை நெறிமுறையில் தியானம் செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் ஒரு அழகான ஒரு ஐடியா.
அதாவது நம்மளை சுற்றி கெட்ட எண்ணத்தோடு வருபவர்களை அவர்களை அழகாக அப்புறப்படுத்தி அவர்கள் மனம் கோணாமல் நாம் அனுப்ப இயலும் இந்த தியானத்தின் மூலமாக. ஏன்னா தியானம் பண்ணி பண்ணி நம்ம ஃபேஸ் ஸ்டேஜஸ் ஆகும்போது அவனே பயந்து ஓடிவிடுவான். ஐயோ அவன் ஏதோ நம்மளை பண்ணுதுப்பா, இவன்கிட்ட பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஓடிவிடுவான். அதுதான் தியானத்தின் மகிமை. உங்களுடைய மனம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுவோம் யோசிச்சு பாருங்கள். ஒரே டைலமாக இருக்கும், செய்யலாமா வானாமா, ஐயோ இதை பண்ணால் எப்படி ஆகுமா, இதை பண்ணனா இப்படி ஆகுமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் மனதில் சஞ்சலாடி கொண்டிருக்கும். தியானம் செஞ்சுட்டு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தியானம் வந்து ஒரு ஆயுதம். அதற்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கென்று ஒரு குருவை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குருவை வைத்துக்கொண்டு நீங்கள் அனைவரும் இந்த நெறிமுறையை கடைபிடியுங்கள். தியானத்தின் மூலமாக சன்மார்க்கம் தழைக்கும், சமரசம் மேலோங்கும், அமைதி எங்கும் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை உங்களுக்கு. ஏன்னா calmness brings peace in our life. அதான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எப்போவுமே நீங்கள் வந்து ஓரளவு அப்படியே கொஞ்சம் சைலன்ஸாக இருந்து பாருங்கள், பீஸ் தானாக வரும். அப்படியே வச்சா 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 வச்சான்னு எப்பவும் சத்தம் இருக்கிற இடத்துல இருந்தால் அப்படியே உங்களுக்கு அமைதி கிடைக்கும். அமைதியே கிடைக்காது. அது போலத்தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் அமைதி கிடைக்க வேண்டுமானால் தியானம் செய்வது முக்கியமான ஒரு ஹேபிட்டில் வரணும். அது ஒரு பழக்கமாகவே கொண்டு வரணும். இன்னும் சின்ன வயசுலேருந்து நீங்கள் நம்ம பசங்களுக்கு அதை சொல்லி கொடுத்தீங்கன்னா, இன்றைக்கி சொல்கிறாங்க டீனேஜ் டீனேஜ்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த ஏஜில் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். தியானம் செய்கிறது அந்த டைவர்ஷனை வந்து பசங்களுக்கு எங்கேயுமே கிட மாட்டாங்க, உக்காந்துருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அதுதான் சொல்கிறேன், ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா. என்ன பழமொழியெலாம் வாழ்ந்து பார்த்து விட்டு சொல்லிட்டு போயிருக்கான். சின்ன வயசுக்கு சொல்லிக் கொடுங்க, சின்ன வயசுலேருந்தே தியான பயிற்சி சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கு. பிராணாயாமம், ஆண் குழந்தையாக இருந்தால் பிராணாயாமம் பாருங்கள். அந்த மூச்சு இழுத்து விடும்போது அந்த சுவாச காற்றும் அந்த சுவாச குழாயும் சீராக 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 ஆட்டோமேட்டிக்காக ப்ரீத்திங் உங்களுக்கு அவ்வளோ நல்லா ப்ரீத்திங் நல்லா இருந்தால் பாடும் திறமை உள்ளவர்கள், வாசிக்கும் திறமை உள்ளவர்கள்லாம் இந்த தியானத்தை பண்ண பண்ண மேல் மேலும் அவர்களுக்கு அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கிடைக்க நல்லா இன்னும் உற்சாகமாக ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு பாடுறவங்க வந்து தியானம் செய்வதன் மூலம் ஒரு அறுபத்தஞ்சு வரைக்கும் பாட முடியும். அந்த தொழில் செய்பவர்கள், அதாவது பிரச்சாரம் செய்பவர்கள், பாடுபவர்கள், இவங்கெல்லாம். ஏன்னா தியானம் பண்ணும்போது இப்படி நம்ம இழுத்து விடுறது மூலம், தியானம் செய்வதன் மூலம், இறைவனை ஒருமையோடு நாம் லைக்கும் மூலம் அந்த ஆத்மா ஆட்டோமேட்டிக்காக பரிசுத்தமாகி ஆத்மாவை சுற்றி இருக்கிற இம்பியூரிட்டிஸ் எல்லாம் போயிடும். அப்போது நான் சொன்ன பாருங்க, அகம் பிரம்மாஸ்மி, கடவுள், கடவுள் வந்து அமர்வார். கடவுள் உள்ளே வந்தால் என்னங்க ஆகும்? கடவுளே வந்து உள்ளே உக்காண்டாருன்னா you are the most purest soul in the earth, நீங்கள் தான் புண்ணிய ஆத்மா இந்த உலகிலே. அப்படி படைக்கப்பட்ட ரிஷிகள் முனிவர்கள் இறைவனால் படைக்கப்பட்டு இறைவன் அவர்கள் உள்ளே இருந்து அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம் சத்குரு சாய்பாபா, ஷிரடி சாய்பாபா, ஆதிசங்கரர், ராமானுஜர், மகான்களெல்லாம் தோன்றுவார்கள். அதான் பாருங்கள், தசாவதாரத்தில் வந்து நாரதர் கேட்பார், பரந்தாமா, ஜனார்தனா, ஸ்ரீஹரி, ஒன்பது அவதாரம் எடுத்துட்டீங்க, இப்போ பத்தாவது என்ன பண்ண போகிறீங்க? இப்பொழுது எடுக்கும் அவதாரம்தான் நான் எடுக்கும் அவதாரத்திலே முக்கியமான அவதாரம் கல்கி அவதாரம். பூலோகத்தில் அத்தனை அதர்ம காரியங்கள் நடக்கும் பொழுது அப்பொழுது அவ்வப்பொழுது தர்மத்தை நிலைநாட்ட மகான்களும் ரிஷிகளும் பிறப்பார்கள். அவர்கள் மூலமாக தர்மத்தை நிலைநாட்டுவேன். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாஸ்மானம் சிருஜாமியம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கங்கெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட, அமைதியை நிலைநாட்ட இது போன்ற ரிஷிகளும் மகான்களும் பிறந்து அவர்கள் மூலமாக தர்மத்தையும் நன்மையையும் நிலைநாட்டுவேன் என்று பகவான் கிருஷ்ண பரமாத்மா உறுதிமொழி அளிக்கிறார். யாரிடம்? நாரதன். இதுதான் கலி. இப்பொழுது நடக்கிறதே இதுதான் கலியுகம். துவாபர யுகம், திரேதாயுகம் முடிந்து இப்பொழுது கலியுகம் நடக்கிறது. அதான் இந்த கலியுகம் நடக்கும்போதெல்லாம் மகான்கள் தோன்றி, இன்றைக்கி பாருங்கள், வியாழக்கிழமை நீங்கள் ஒரு சாய்பாபா கோயிலுக்குள்ளே போயிட முடியுமா? நிச்சயமாக நான் வந்து அதை பரிபூர்ணமாக ஒத்துக்கிறேன். பக்தி நிறைய வளர்ந்துருக்கு, சந்தேகமே இல்லை. ஆனால் போதாது, இன்னும் இன்னும் வளர வேண்டும். பக்தி மார்க்கம் தழைக்க தழைக்க ஆட்டோமேட்டிக்காக அமைதி திரும்பி இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் சுபிக்ஷத்தோடும் எல்லா வளங்களும் வாழ்வார்கள் என்பது திண்ணமாகும். எப்படி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று கணியன் பூங்குன்றனார் பாடினாரோ, அந்த மாதிரி பாரத நாடு பழம்பெரும் நாடு, நாமதன் புதல்வர் நினைவகற்றாதீர். இந்த பாரத நாட்டின் பெருமை தேசியத்தோடும் தெய்வீகத்தோடும் மனம் கலந்து இரட்டை குழல் துப்பாக்கிகளாக வலம் வர வேண்டும். தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் தான் இங்கு வேலை, வேறு எதற்கும் கிடையாது.
பாரத தேசத்தின் இரண்டு கண்களாக, தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்களாக திகழ வேண்டும். அதுதான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நம் மட்டுமல்ல, நம் சந்ததியினர் இந்த பக்தி என்னும் பழக்க வழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு குரு தேவை. அந்த முறையான குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து வாழையடி வாழையாக இதை கொண்டு வர வேண்டும். நான் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன தெரியுமாங்க புண்ணியம்? உங்கள் மக்கள், நீங்கள் பிறந்த குழந்தைகள் வெளிநாட்டில் செட்டில் ஆனால் கூட இந்த பழக்கத்தை விட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கும் மூணே விஷயந்தான். தியானம் பண்ணுறது டெய்லி, இறைவனை துதிக்க டெய்லி தினமும், கோவிலுக்கு போவதற்கற்று வாரம் ஒரு முறையாவது கோவிலுக்கு செல்லும் பழக்கம். இந்த மூன்று பழக்கத்தையும் எப்படி கல்வி அறிவு அளிக்கிறீர்களோ, எப்படி மற்றதெல்லாம் தருகிறீர்களோ, அந்த மாதிரி நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு குருவை வழங்குவதன் மூலம் இந்த பழக்கத்தை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் கற்றுக்கொண்டது மட்டுமாமல் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட பழக்க வழக்கங்களை கற்பதன் மூலம் நமது குழந்தைகளும் நமது வம்சாவழியினரும் வாழ்க்கையில் மேலும் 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 உயர பறந்து சுபிக்ஷ நிலையை அடைவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு சுவையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் அன்புடன் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி கண்ணன்.